அவ்வளவு வெறும் கம் இருக்கிறதே, பார்த்து பாரு. வெண்டி, உன் அதிர்ஷ்டம் கெட்டு சென்று விட்டது. ஆனால் கவலைப்படாதே, நீ முதலில் அதை மென்று விடலாம்.
நான் உங்களை சேவிக்க விரும்புகிறேன்.
ஆம், அருமை. குறைந்தது சில நல்ல செய்தி. சரி, வா, திறந்து வை. அடடா, என் விரல் சிக்க நினைக்கிறேன். ஐயோ, உதவுங்கள். நான் இதை என்ன செய்வதென்று தெரியவில்லை. உனக்கு உதவுகிறேன்.
உங்கள் விரலை விரைவாக இழுத்து.
நான் முயற்சிக்கிறேன். அப்புறம்
அது உண்மையாகவே வேலை செய்ததா?
நான் உன் விரலை வெட்டுவேன் என்று நினைத்தாயா? இதோ எடுத்துக்கொள்.
அந்த விரல் மீண்டும் சிக்கிக் கொண்டது. ஓ இல்ல, சரியாச்சு. நான் சும்மாதான். சாம், நன்றி. அதை முயற்சிப்போம். ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஆஹா, நான் எல்லா நேரத்தையும் முயற்சிக்க வேண்டும். மற்றும் நிச்சயமாக புத்திகளை ஊதவோம். வாவ், அருமை.
நான் உனக்கு கிடைக்காதே என்று நம்புகிறேன்.
உங்க விரல் இனி சிக்கலையா? சரி, என் பபுள் கம்மை நான் முயற்சிக்க வேண்டிய நேரம். ஆனால் சாஸ் இல்லாமல் தயவு செய்து இதை இங்கு கொடு. இது பாதுகாப்பாக இல்லை. என்னிடம் நிச்சயமாக காயின் ஒன்று இருக்கிறது. நல்லவற்றை பெற எனது பணப்பையை எப்போதும் எடுத்து செல்கிறேன். பார்ப்போம். அதை அங்கே போட்டோம். இது ஏன் பரிசு? பச்சை கம்மிதான் நானும் முயற்சி செய்ய விரும்பினது. ஓஹா,
ரொம்ப சுவையாக உள்ளது.
அந்த புட்புட்டிகளை பாருங்கள். சரி, தொடரலாம். என்ன, என்னிடம் உண்மையிலேயே ஒரு நாணயம் மட்டுமே இருந்ததா? நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்? ஓ, எனக்கு தோன்றுகிறது ஒரு யோசனை. பசலை உண்மையில் களிமண் எனில் அதிலிருந்து ஏன் ஒரு நாணயம் செய்யக்கூடாது? அப்போ பார்ப்போம். அதை வைப்போம். இப்போது. ஓ இல்லை, இது வேலை செய்யவில்லை. சரி, இன்னொரு முறையாக முயற்சி செய்வோம். ஓ இல்லை, மீண்டும் கடுமையான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்கிட்ட சா இல்ல, அதாவது நான் ஒரு சுத்தியை பயன்படுத்த போகிறேன்.
இதுவே.
இன்னும் இறுதியாக நான் கவிதைகள் விரும்புகிறேன் என்று சொல்வது மட்டுமே. ஓ, நான் நிறைய நிறமில்லா பலூன்களை ஊதுவதையும் உற்சாகமாக காத்திருக்கிறேன். ஆம், அது நல்லது. ஆனால் முறை இன்னும் பயங்கரமாக இருக்கிறது. உண்மையில் நீண்ட நேரம் புழுக்கப்படும் போது சேர்ந்த பணம் கொண்ட பாயங்காவை தர வேண்டும். காத்திருங்கள், நான் அதை உடைக்க முடியாது. ஏன் முடிகிறது? காத்திருக்கவும். இது ரப்பரால் ஆனது. ஏன் அதை கலைக்க? கீழ் நின் முகப்பு தட்டையை மட்டும் திறந்து பார்த்தால் உனக்காக எல்லா நாணயங்களும் இங்கே இருக்கிறது. பார்த்தாயா? ஆமா, இந்த அளவுக்கு எளிதா? உதவிக்கு நன்றி. இப்போ என்னால் நான் விரும்பிய அளவுக்கு கும்பல் சாப்பிட முடியும். அதிகம் வேண்டும்.
செம்மையும் மஞ்சளும் பயன்படுத்தி பதிவு தொடங்கலாம். அது மிகவும் ருசியாக உள்ளது. வாங்க போகலாம். சார்ம, இது ரொம்ப அழகா இருக்குது. ஓ, அவற்றையெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு போதுமான பணம் இருந்தது. இப்ப வந்து நான் கிரன்ச் அவுத்துல நீந்தலாம். ஆனா கண்டிப்பாக நான் எல்லாவற்றையும் ஒரே நேரத்துல சாப்பிட்டு ஒரு பெரிய புயல் ஊதி விடுவேன். ஆஹா, அதை பாருங்க.
நான் எவ்வளவு இருக்கிறேன்.
அது வேணாமோன்னு நினைக்கிறேன்.
கேண்டாடி.
மிகவும் பெரியது.
ஆம், இப்போது எனக்கு சிறிய ஒரு விருந்து உண்டு. ஒரு சாதாரண மெண்டோஸ் பாக்ஸ்.
பாருங்கள், என்னிடம் என்ன இருக்கிறது? ஒரு பெரிய பெட்டி. இதனால்
அது பெரியதா? எனதுடன் ஒப்பிடும்போது உங்களுடையது சிறிது உள்ளது. சரி பெண்களே, உங்கள் வாயை மூடுங்கள். பொறாமை ஒரு மோசமான உணர்ச்சி. வணக்கம், மூடுங்கள். இந்த முறை நான் முதல்ல இருப்பேன் போல. மேலும் எனக்கு சிறிய பேக் மெண்டோஸ் மட்டுமில்ல, அதிலும் உள்ளே ஒரு சாக்லேட் மட்டுமே. சரி, குறைஞ்சபட்சம் இதையாவது நான் நசுக்கலாம். ஓ, சுறுசுறுப்பானது இது. அப்பா, என் மூளையில கூட ஒரு பனித்தட்டு கிடைச்சேன். ஹாஹா, குளிர். ஏய், உன்னிடம் பனித்தட்டு இருக்கிறதா? ஆனால் மற்றவர்கள் மன வருந்துகிறார்கள். இது நீதி அல்ல.
நான் அதை அம்பர்க்க சொன்னல.
எப்படியாவது வெண்டி வாருங்கள்.
ஓ, இங்க இருக்கு என்னுடைய மிட்டாய்கள். எங்க? முடிந்தது. பாருங்கள், எனக்கு ஒண்ணு மட்டுமே உள்ளது. ஆனால் இது மிகவும் பெரியது. வாங்க, விடையாக உற்று பாருங்கள். நான் மிகவும் சுவையாக உள்ளது.
மிகவும் நல்லுள்ளது.
அப்போ
இதன் நன்றிக்குள் எவ்வளவு மந்தாரை உள்ளது என்பது எனக்கு குறைவாக கணிக்கப்பட்டது என நினைக்கிறேன்.
நான் தகவல்படுத்தி இருப்பது போல குளிரா இருக்கிறேன். சரி, கடைசி தொடுதல். என் ஓவியம் தயாராகிவிட்டது.
அடி, எதுக்காக இது இவ்வளவு பசை பசையா இருக்குது? நான் விழுறேன். இல்ல இல்ல இல்ல, கதவு இருக்க கூடாது. ஓ இல்ல, ஐயோ, அது பொருந்தல்ல.
எனக்கு மூயண்டோஸ் எப்படி பிடிக்குதோ அப்படி எல்லோருக்கும் பிடிப்பதில்லை. ஆனால் நான் அதை விரும்பவில்லை. சாம், அது திறக்க உன் முறை.
ஆமாம், கடைசியாக. ஆனால் என் முதலாளி.
அது டெல்மண்ட் பெரியதாக இருக்கிறது. அதை எடுத்து நிமிர முடியவில்லை.
ஆனால் நான் முடித்தேன்.
ஆனாலும் அண்மையில் கொடுக்க முடியாது.
அடடா, இது ரொம்பவே விரும்பத்தக்கது. நான் நின்று வைக்க முடியாமல் இருக்கிறது. ஆமாம், நான் ஏற்கனவே குளிர்ந்து விட்டேன். ஆனாலும் பரவாயில்லை, இதற்கேற்றாற்போல் நான் சமாளிக்கிறேன்.
தண்ணி மிகவும் சுவையாக இருக்கிறது, ஆனா மிகவும் குளிரா உள்ளது.
ஆட புன்னகை இளம் பெண்களே, இதோ வசந்த காலத்தின் மத்தியில் குளிர்காலம் என்று வருகிறது. நாம் பனிச்சண்டை விளையாடுவோம். மிக சிறந்த யோசனை.
நீங்கள்
அத பிடி. ஏய், இதை எப்படி செய்தீர்கள்? சரி, இதோ செல்கிறேன். என் பழிவாங்கல் மிகவும் துயரம் போல இருக்கும். ஆமாம், எனக்கும் தெரியும். ஒழிய அட்மிட்டட்லி இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது.
எவர் காரணமாக? மிகுந்த நன்றி எனக்குதான்.
வாவ், நான் இதுவரை இரோன் ஃபேண்டாவை பார்த்ததில்லை.
இடம் உள்ளது.
நானும் இதை போல ஒரு விஷயத்தை பார்த்ததே இல்ல. ரொம்ப சின்னதுதான். எனக்குத்தான் ஒரு சிறந்த உலோக தரை உள்ளது. சிறந்த விருப்பம். யாரு இல்லை, சின்ன பாடியில தான் நீங்களே வைங்க. என் விளைவாக எல்லாவற்றையும் குடிக்க வேண்டும்.
அது பலிக்கிறது.
நல்லா இருக்கு. ஆனா
விரைவில் சந்திப்போம்.
வாழ்த்துக்கள். பாருங்கள், இது ஃபாண்டா இல்லை, இது திரவ மிட்டாய். இது இன்னும் குளிர்ச்சியானது. ருசி இன்னும் சிறப்பாக உள்ளது. ஆம், ருசியானது. எனக்கு பிடித்திருக்கிறது. ஓ, பாருங்கள், குளிர். எனக்குத்தான் இது மிகவும் பிடித்திருந்தது அல்ல. இந்த விசித்திரமான தேனியும் இங்கே இருந்து போ. என்ன, நீ என்ன செய்கிறாய்? அது என்னுடைய மிட்டாய் திருடி விட்டது. ஓக்கு, போதும். நீ அவளாய் வேதனைப்படுத்தப் போகிறாய். அப்புறம் அவள் தன் நண்பிகளுக்கு அழைக்கப் போகிறாள். உணர்ச்சியில் எனது பாட்டிலை குறி செய்கிறது. இந்த ஆரஞ்சு சுவையை அமைதியாக ரசிக்க அனுமதி அளிக்கவில்லையா? ருசியாக இருக்கிறதா? எல்லோருமே இதனை முயற்சித்து விட்டனர். ஆனால் நான் முயற்சிக்கவில்லை. நான் மேம்படுத்த வேண்டும். இத பார்க்கிறாயா? எவ்வளவு ஒற்றுச்சுகள் அது. இதுக்கு ஒரு குளிர்ந்த முறைமை இருக்கிறது.
ஒரு சிலந்தி வேலியின் பாணியில் தேடுகிறது.
பார், இது சுருள் நிழல் முகமூடி அணிய சூழல். ஆம், அதை பாருங்கள். நான் தயார். நான் என்ன பண்ண முடியுமா பாருங்க. அது பண்ண முடிஞ்சது எனக்கு தெரியாது.
ஓ ஓ, நான் என் கைகளை வெளியில வைக்க கூடாதே. ஆஹா, ருசிகரமா இருக்குது. நீ என்ன செய்தாய்? திரவமான பெந்தகுப்பியிலிருந்து யார் மிகவும் புகழ்விடரானவர்கள் அதை வேறணிவதில்லை. ஆம், அதே விஷயம் என்கிட்ட கூட. ஸ்பைடர்மேன் பாதையில் படுத்திருக்கும் போது உடனே நான் இந்த பிள்ளையாப்பத்தை முடிக்கிறேன்.
என்ன ரசோன், நான் இப்படி ஒரு சிறிய தேநீரின் ஜாடி வச்சிருக்கிறேன். ஓஹோ, இல்ல. சரி, இது நிச்சயம் எனக்கு நடுத்தர அளவு தரம். அது என்ன பிரிட்னி? எனக்கு பெரிய தேநீர் ஜாடி இருக்கின்றது. சரி, நான் புரிந்து கொண்டு விட்டேன். எனது நன்றியுடன் ஆரம்பிக்கலாம். எனக்கு ஒரு சிறிய கரண்டி இருக்கிறது. அதை கொண்டு நான்கும் உட்கொள்வேன். எவ்வளவு சுவையா உள்ளது. மீண்டும் முயற்சி செய்யலாம். ஆமா, இது ரொம்ப நல்லது. எனக்கு பிடிக்கும். எனக்கு ஒரு யோசனை வந்துட்டது. நாம் ஒரு தேக்கரண்டியை ஜாருக்குள்ள விட்டு கொஞ்சம் ஐசிங் ஸ்ப்ரே சேர்த்தால், இப்போது நாம் அதை வெளியே எடுத்து பார்த்தோம். என்கிட்ட சாக்லேட் நூடல்ல ஐஸ்கிரீம் இருக்கு. ஆச்சரியமா இருக்குது, ரொம்ப சுவையா இருக்குது. ஓ சரி, இப்போது என் முறை. இதை முயற்சித்து பார்க்கலாம். எனக்கு பெரிய ஸ்பூன் உள்ளது. ஓ ஆம், இது எவ்வளவு இனிப்பு, மேலும் எவ்வளவு ருசியாக உள்ளது. சுவை சுவையாக இருக்கிறது. நான் இதுவரை இப்படி ஒரு ஸ்பூனுடன் சாப்பிட்டதில்லை. ஓ ஆம், இது மிகவும் சுவையாக உள்ளது. 3 தலையிலிருந்து கொஞ்சம் திருட வேண்டியது இருக்கு. அவன் கவனிக்க மாட்டான். ஏய், என்ன நடக்குது? பறக்கும் ஸ்பூன். ஏய், என் நுடல்லா. சாம், நீ திருடன். என் நுடல்லாவை திருடிவிட்டாய். நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். இது நீதி இல்ல. சரி, நான் உன்னை திரும்பி வாங்கி ஒற்றையில் ஒற்றையாக சாப்பிடுவேன். இது முடிஞ்சிட்டதா? ஓ, ஆனால் ஜாடியின் சுவர்களில் இன்னும் நுடல்லா எஞ்சி இருக்கிறது. அதனால் நான் ஜாடியில பால் சேர்த்து விடுவேன்.
ஒரு டீஸ்பூனோட கிளறுங்கள். நல்லதே. அதை பின்னர் ஒரு கண்ணாடியில் ஊற்றுங்கள். இத பழசு. இப்போது எனக்கு சாக்லேட் காக்டெயில் கிடைத்து விட்டது. இதை சாப்பிட்டு பார்ப்போம். ஓ, ருசியாக இருக்கிறது.
ஏ, இது என்ன? நான் பார்க்காத போது சம், நீ என்னுடைய காக்டெயிலை மீண்டும் குடிக்கிறியா? ஓ, அழுத்து விட்டது. அது எனது. ஒரு பிராங்குக்கு எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. அதை சூடான டபாஸ்கோ சாஸாக மாற்று. அது என்ன? என் வாய் அடைஞ்சிட்டு. எனக்கு பாடி இருக்கு.
முடியாது சாம், நான் இப்பவே பிசியாக இருக்க போகிறேன். இங்கிருந்து போயிடு. எனக்கு பெரிய ஜாடு நூடலா இருக்கிறது. அதை எல்லாத்தையும் குடிக்கணும். ஆமாம், ரசிக்கிறேன். என்னை கரெக்டா பார்க்கும் சாக்லேட் பேஸ்ட் எனக்கு பிடிக்கும். ஆமாம், நான் நுடலா மட்டுமே தின்று முடிவில்லாமல் இருக்க தயாராக இருக்கிறேன்.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. பிரிட்டனியன் நூடல்லாவை எடுத்துடலாம். நல்ல யோசனை.
அவளை நல்லா நடக்கிறது. மிகவும் நல்லது.
நான் அனைத்தையும் குடித்து விட்டேன். இதை விட நல்லது எதுவும் நான் சாப்பிடவில்லை. நாங்கள் அதை செய்தோம் நண்பர்களே. அடுத்ததற்கு போகலாம். ஓ, என்ன ஒரு சிறிய திருடமிடப்பட்ட பாத்திரம். இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கிறது. சிலுவையில் நாங்கள் கவனம் தேவை. ஆனால் பிரிட்னிக்கு நடுத்தர அளவிலான தொகுப்பு கிடைத்தது. இது இன்னும் காரமாக இருக்கும். குவென்டினை பார், அவன் எல்லா விதமாகவும் அதிர்ஷ்டம் இல்லாதவனாக இருந்தான்.
பிடிச்சு ஒரு சிப்ஸ் பை இருக்குது. இப்ப அவன் அதனை தனியாலாம் சாப்பிட போறான். நான் கற்பனை கூட செய்ய முடியல. சாம், நீ எல்லாம் தொடங்குற. சரி, பார்க்கலாம். ஓ, இங்க ஒரு சிறிய துண்டு இருக்குது. ஆனா இது ரொம்ப காரமானதா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓ இல்ல, இது உண்மையில காரமாவே இருக்குது. நாக்குல அக்னியை தடுக்க முடியல. என் வாயிலிருந்து வெடிப்பு காத்திருக்குது. அட, நான் ஒரு புரட்சி போல சுவாசிக்கிறேன். ஆனால் எனக்கு இல்லை, எல்லாம் புகையது. இந்த அளவு சிறிய சிப்செட் இதனை ஏற்படுத்தினால் எனக்கு என்ன ஆகும்னு தெரியல. நான் பயப்படுறேன். ஓ இல்ல, நாம் இதை முயற்சி செய்வோம். இது பயங்கரமா இருக்குது. இல்லை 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 இல்லை. ஓ, நான் அதை கட்டுப்படுத்த முடியலை. ஓ ஓ, பிரிட்னி, நீ என்னை எரிச்சு விட போற. ஓ, உதவி, எல்லாம் எரிஞ்சிடும். பிரிட்னி, நிறுத்து.
அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. நான் வாய் மூடிக்கொள்கிறேன். ஓ,
காதுகளிலிருந்து உண்மையாகவே? சரி, இந்த தீயணை செய்தி உபகரணத்துடன் உனக்கு உதவுகிறேன்.
அரி, நன்றி. உண்மையா? முதல் முறையாக என்னை எரிக்க முயன்றாய். இப்போது என்னை தண்ணீர் ஊற்றுகிறாயா? ஆ,
மன்னிக்கவும் கூவென்டீன், ஆனாலும் இந்த முறை உங்களுடையது. சரி, இப்போது என்னுடையது. நான் விரும்பவில்லை. என்னுடைய சக்தியை திரட்ட வேண்டும். ஓ முடியாது, மிகப்பெரிய சிப்செட். நான் எரியும் என்று நம்பல. நான் ரொம்ப பயந்திருக்கிறேன். எனக்கு காரமான உணவு பிடிக்காது.
ஓ, வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
குவெண்டினுக்கு என்ன நடக்க போறது? முடியாது, நான் இதை தடுக்க முடியாது. ஓ, இது இப்போது பெரியதாக ஆகிறது. இது வெடிக்கும். இல்ல, உங்களை காப்பாற்றுங்கள். எனக்கு சிறிது ஹபபப பபிள் கம் இருக்கிறது. இது எனக்கு நடுக்கத்தை தருகிறது. உஃப்.
என்னிடம் புரோக்கோலி நறுமண அரைச்சுவை கொண்ட கம்மி இருக்கிறது. இது அருவருப்பானது. ஓ, இது சராசரியாகவும் உள்ளது. இது எல்லாம் நான் எப்படி சாப்பிடுவது?
என்னிடம் மிகப்பெரிய பங்கான கிளாசிக் மெந்தை உள்ளது. எனக்கு அது பிடிக்கும். அற்புதம். இறுதியாக அதிர்ஷ்டம் எனது பக்கம் சிரித்தது. ஆனால் முதலில் குவென்டின். சரி, இதை முயற்சிப்போம். இங்கே மிகவும் நீண்ட மெந்தை துண்டு உள்ளது. எனக்கு எதுவும் நடக்காது என்று நம்புகிறேன். எல்லா மொத்தத்துல இது ருசிகரமாக இருக்கிறது. ஹூம், மிகவும் நன்றாக இருக்கிறது. அதிகமில்லை. ஓ, இது குளிர்கிறது. ஆஹா, நான் ஒரு அமர்த்த விடுகிறேன். ஓ, இப்போது மேலும் குளிர்கிறது.
ஐயோ, தவிர்க்க முடியவில்லை. குவென்டின் உடைந்து விட்டார். அவனை அடங்குகிறது. எரிவாயு கொண்டு சீக்கிரம் சுடச்சூடாக்க வேண்டும். தாம், குவென்டின் பற்றி கவலைப்படாதே. நான் அவனை காப்பாற்றுவேன்.
பிரிட்னி, நிறுத்து. போதும் போதும். குவென்டின் ஏற்கனவே எரிகிறான். ஆஹா, ஆம், வெப்பநிலைகளை விரைவாக கடப்பது நல்லதல்ல. ஆ, பிரிட்னி, நீ என்ன பண்ணினாய்?
நான் உதவ முயற்சித்தேன். வணக்கம். சரி, இப்போதெல்லாம் எனது முறை. மேலும் நான் இதை சாப்பிட விரும்பவில்லை. நான் அதை சமாளிக்க முடியாது. ஓஹ், ஓக எஸ்டி இல்லை, நீ எங்களுக்கு உதவுவாயா?
எப்படி முடியும்னு சொல்லு. இங்க இருந்து போ. இல்ல, ஐயோ, அதை எடுத்தது நீதான். அதை சாப்பிட வேண்டியது நீதான்.
எனக்கு அப்படி இல்லை.
ஆ,
நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன? ஆ, இது எவ்வளோ கேவலமாய் இருக்கு. இதை என்னால இனிமேல் சாப்பிட முடியாது. சரி, நான் ஒரு சல்லடை ஊதுறேன். அது இன்னும் மோசமாயிருச்சு.
ஆ, அவளுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு தெரியாது. சாம், உன் டர்ன். ஓ ஆமா, நான் காத்திருக்கிறேன். இப்போ அது எனக்கு. ஓ ஆமா, எனக்கு கம் ரொம்ப பிடிக்கும். எப்படி ருசியாக இருக்கிறது! புக்கள் குளிர்ந்திருக்கிறது. கட்டுக்கச் சிறப்பு. அதை சாப்பிடுவது எனக்கு என்ன ஆச்சரியமோ? எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. சீக்கிரம் ஒரு பங்கில் செல்லுங்கள். அதற்கு ஒரு திரிக்கலை ட்ரில் பயன்படுத்துவோம். இது அற்புதமாக இருக்கிறது. இனி அதை செஞ்சு பார்க்கலாம். அப்பப்பா, பபிள் கதார் கவலை இல்லை அல்லது இல்லாதது வரை மிக சுகமானது, சுவையானது.
இங்கே என்ன நடக்கிறது? ஆஹா, ருசியான கவ்வல் மிட்டாய். சாம், நீ என்னுடன் அதை பகிர்ந்து கொள்வாயா?
ஆ, முடியாது.
எல்லாமே எனக்கு இப்போது தெளிவாக உள்ளது சாம். அப்புறம் உனக்காக ஒரு ஏய்ப்பை செய்வேன். நான் திராக்களை மாற்றி மறுபுறம் சுழற்றவும்.
என்ன நடக்குது? பபிள் கம் எல்லாமே பறந்து செல்லுது.
ஆம்,
அதை எப்படி நிறுத்தலாம்? ஓ, முடியாது. எதுவும் மீதமில்லை. நல்லது, அனைத்து விஷயங்கள் பறந்து விட்டன. நானே மீதமுள்ளவற்றை முடிக்க வேண்டும். ஓ, குமிழிகள்.